வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. பாஜக தேசிய செயலாளர் h ராஜாவின் சர்ச்சைக்குரிய பேச்சுக்கள், அதிரடி கருத்துக்கள், தீவிர ஹிந்துத்துவ சித்தாந்தங்கள் குறித்து அதிகம் பார்த்து படித்து தெரிந்திருப்போம். ஆனால் அதிகம் தெரியப்படாத அவரது குடும்பம் குறித்து பார்ப்போம். ஹரிஹர சர்மா எனப்படும் h raja வடமாநிலத்தை சேர்ந்தவரா என்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு உள்ளது. உண்மையில் h raja Thanjavur மாவட்டம் மெலட்டூரில் உள்ள அக்ரஹாரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தவர். பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர். அவரது தாத்தா சிவசிதம்பரம் அப்பகுதியில் புகழ்பெற்ற பண்டிதராக விளங்கியவர். தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தாலும் h raja பிறந்த சில நாட்களிலேயே அவரது குடும்பம் சிவகங்கைக்கு குடிபெயர்ந்தது. பேராசிரியரான அவரது தந்தைக்கு காரைக்குடி அழகப்ப செட்டியார் கல்லூரியில் விரிவுரையாளர் பணி கிடைத்ததை அடுத்து குடும்பம் காரைக்குடியிலேயே நிரந்தரமாக செட்டில் ஆகியது. பள்ளி படிப்பை காரைக்குடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் முடித்த h raja Madurai Kamarajar பல்கலைக்கழகத்தில் பிகாம் பட்டம் பெற்ற பின்னர் ஆடிட்டரான தனது தந்தையின் நெருங்கிய நண்பரிடம் சேர்ந்து பயிற்சி பெற்று சிஏவில் தேர்ச்சி அடைந்து ஆடிட்டர் ஆனார். இவருக்கு லலிதா என்பவருடன் திருமணம் நடைபெற்று இரண்டு மகள்கள் உள்ளனர். இவரது இரண்டாவது மகளான சிந்துஜாவின் திருமணம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காரைக்குடியில் நடைபெற்றது. ஹெச் ராஜாவிற்கும் மு க அழகிரிக்கும் மிக நெருக்கமான நட்பு உண்டு. h raja மகளின் திருமணத்திற்கு அரசியல் பிரமுகர்கள் பலர் வருவார்கள். அதில் தான் பங்கேற்றால் தேவையில்லாத சலசலப்புகள் உருவாகலாம் என்று எண்ணிய மு க அழகிரி திருமணத்திற்கு சில நாட்கள் முன்னர் ஹெச் ராஜாவின் காரைக்குடி வீட்டிற்கே நேரடியாக வருகை தந்து மணமகளை வாழ்த்தி பரிசளித்தார். சென்னையில் நடந்த சிந்துஜா சூர்யா தம்பதியினரின் வரவேற்பு நிகழ்ச்சிக்கு அரசியல் ரீதியாக மாறுபட்ட கருத்துகள் இருந்தாலும் மு க ஸ்டாலின் உட்பட பலரும் வருகை தந்து வாழ்த்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. திருமணம் முடிந்து சில மாதங்களிலேயே ஹெச் ராஜாவின் மருமகன் சூர்யாவை சுற்றி ஒரு சர்ச்சை எழுந்தது. காரைக்குடி அருகே உள்ள அமராவதி புதூரில் ஸ்ரீ சாரதா நிகேதன் ட்ரஸ்ட் சார்பாக ஸ்ரீ சாரதா நிகேதன் மகளிர் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இதை சுவாமி சுகுணானந்தா என்பவர் நிர்வகித்து வருகிறார். அவரிடம் பிரச்சனை செய்த ராஜாவின் மருமகன் சூர்யா ட்ரஸ்டில் இந்துத்துவ கொள்கைக்கு மாறானவர்கள் உறுப்பினராக இருப்பதாகவும் அவர்களை நீக்கிவிட்டு தனக்கு வேண்டப்பட்ட ஆர் எஸ் எஸ் பிரமுகர்களை அக்கல்லூரியை கட்டுப்படுத்தும் ஸ்ரீ சாரதா நிகேதன் ட்ரஸ்ட் உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும் என்று பிரச்சனை செய்ததாகவும் அதற்கு மறுத்த எழுபத்தி ஆறு வயது உள்ள சுவாமி சுகுணானந்தாவை தாக்கியதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. ஆனால் அதனை மறுத்த ஹெச் ராஜாவின் மருமகன், நானே கையில் அடிபட்டு மருத்துவமனையில் இருக்கிறேன், நான் எப்படி அவரை தாக்கியிருக்க முடியும்? சில சமூக விரோதிகள் ட்ரஸ்டில் சேர்ந்து கல்லூரி சொத்துக்களை அபகரிக்க பார்த்தனர். அதில் நல்ல எண்ணத்துடன் தலையிட்டேன், அவ்வளவே என்று தன்னிலை விளக்கம் அளித்தார். பொதுவாகவே h raja ஹிந்துத்துவ கொள்கைகளை உயர்த்தி பிடிப்பவராக இருப்பதாலும் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை அவ்வப்போது வெளியிடுபவராக இருப்பதாலும் அவர் மீது சில அநாகரிகமான விமர்சனங்கள் உலா வருவது வழக்கம். அதன் உச்சமாக அவரது மகள் திருமணத்தின் போது இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் மணமக்களுக்கு ஆபாசமான சிலையை பரிசளித்ததாக புகைப்படம் ஒன்று உலா வந்தது. ஆனால் உண்மையில் திருவள்ளுவர் படத்தை அர்ஜுன் சம்பத் பரிசளித்ததை சிலர் மார்பிங் செய்து ஆபாச சிலை போன்று புகைப்படத்தை தயார் செய்துள்ளனர் என்பது தெரிய வந்தது. இதுபோன்ற சம்பவங்கள் ஹெச் ராஜாவின் குடும்பத்தினரை மனவருத்தம் கொள்ளச் செய்வதாக தெரிவிக்கின்றனர். ராஜாவிற்கு சுந்தர் என்கிற இளைய சகோதரர் உள்ளார். இவர் தமிழக போக்குவரத்து துறையில் பணியாற்றியவர். இவரை சுற்றியும் ஒரு சர்ச்சை எழுந்தது. கடந்த இரண்டாயிரத்தி ஆறு திமுக ஆட்சியின் போது கும்பகோணம் மண்டல தலைமை கணக்கு அதிகாரியாக போக்குவரத்து துறையில் ராஜாவின் தம்பி சுந்தர் பணியாற்றிய போது கும்பகோணம் மண்டல போக்குவரத்து எம்டியுடன் இணைந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாயை முறைகேடு செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்து வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் குற்றச்சாட்டில் உண்மைத்தன்மை இருப்பதாக தெரிவித்து தீவிர விசாரணையில் இறங்கினர். சுந்தரை விசாரித்த போது நான் ஹெச் ராஜாவின் சகோதரர் என்று கூறி விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுத்தாராம். ஆனால் விசாரணை இறுதியில் ஓய்வு பெறுவதற்கு ஒரு நாளே இருக்கும் நிலையில் சுந்தர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இந்த வழக்கு விசாரணை கோர்ட்டில் நடைபெற்ற போது ஆஜராக வந்த சுந்தரை பத்திரிகையாளர்கள் புகைப்படம் எடுக்க முயன்ற போது அவர்களை சுந்தர் தாக்கியதாக புகாரும் எழுந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலிருந்து அரசியலில் ஈடுபட்டு வரும் ஹெச் ராஜா மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் இல்லாவிட்டாலும் அவரை சுற்றி சர்ச்சைகளுக்கு மட்டும் குறைவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.